வைரவன்பட்டி மெய்ஞானபுரீஸ்வரர் கோவிலில் அஷ்டமியை முன்னிட்டு பைரவர் யாகம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் அருகே உள்ள வைரவன்பட்டியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பாகம்பிரியாள் அம்பாள் சமேத ஸ்ரீ மெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் அஷ்டமியை முன்னிட்டு மகா பைரவர் யாகம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் சுவாமி, அம்பாள் மற்றும் பைரவர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார்கள். தொடர்ந்து பைரவர் சன்னதி முன்பு பிரம்மாண்டமான யாக குண்டம் அமைத்து புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை வைத்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர். பின்னர் கணபதி ஹோமத்துடன் யாக பூஜைகள் தொடங்கியது. யாக பூஜையில் பைரவர் சுவாமிக்குரிய மூல மந்திரங்கள் கூறி யாக குண்டத்தில் நூற்றி எட்டு மூலிகைப் பொருட்கள் சமர்ப்பிக்கப்பட்டு பூர்ணாகுதி அளிக்கப்பட்டது. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட கலசத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க கோடி தீபம், கும்ப தீபம், மயில தீபம், யானை, சிங்கம் உள்ளிட்ட தீபங்கள் காண்பிக்கப்பட்டு ஷோடச உபச்சாரங்கள் நடைபெற்றது. கும்ப தீபம், மயில் தீபம், யானை, சிங்கம் உள்ளிட்ட தீபங்கள் காண்பிக்கப்பட்டு ஷோடச உபச்சாரங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க ஏகமுக கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பைரவர் சுவாமியை, அம்பாளை வழிபட்டனர்.
ஆ இந்த போன.